அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு Kalaivanan. இந்த பகுதியில் துவர்ப்பு சுவையை பற்றி பார்க்கலாம். நிறைய பேருக்கு துவர்ப்பு சுவையை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். உடம்புல பார்த்தீங்கன்னா ஆறு சுவையும் ஒரு மனிதனுக்கு தேவையானது. சில பேர் வந்து இனிப்பை தான் அதிகமாக சாப்பிடுவாங்க, புளிப்பை தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஆனால் துவர்ப்பு சுவைக்கு உண்டான முக்கியத்துவத்தை அதிகமாக கொடுக்கறது கிடையாது. துவர்ப்பு எதுக்காக பயன்படுது? ரத்தத்தை வந்து உற்பத்தி பண்ணும். உடம்புல வந்து ஒரு மனிதனுக்கு ரத்தம் தான் அடிப்படை. அந்த ரத்தம் வந்து குறைய குறைய தான் என்ன ஆகுதுன்னா நோய்கள் வந்து படிப்படியாக வளர தொடங்கும். அப்போ துவர்ப்பு சுவையை வந்து உடம்புல வந்து சரிசமமாக வச்சுக்கிட்டாவே பலவிதமான நோய்கள்லேருந்து நம்ம வெளியே வர முடியும். துவர்ப்புக்கு நட்பு சுவை வந்து உப்பு, அதாவது ரத்தத்தை உற்பத்தி பண்ணுறது துவர்ப்பு. உப்பு சுவை வந்து அந்த ரத்தத்தை வந்து தூய்மைப்படுத்தும். ஸோ ரெண்டு பேருமே வந்து ஃப்ரெண்ட்ஸு தான். துவர்ப்புக்கு வந்து பகைச்சுவையும் உண்டு. என்னென்னா புளிப்பு, காரம், இதெல்லாம் வந்து பகைச்சுவை. இப் அப்படின்னா என்னென்னா நம்ம அந்த உணவு எடுக்கும்போது அந்த உணவை வந்து எடுக்கக்கூடாது. துவர்ப்பு சுவை சாப்பிட அந்த காலகட்டத்தில் இந்த காரத்தோட சுவையும் புளிப்பு சுவையும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அப்போ தான் வந்து உடம்புல வந்து சீரணமாகும். பொதுவாக வந்து சீரண சக்தி இருக்கிறவங்க ரத்தத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எந்த உணவு சாப்பிட்டாலே அவனுக்கு ரத்தமாக அது வந்து கன்வெர்ட் ஆகிடும். சில பேருக்கு முப்பது வயசுக்கு மேலே ஜீரண சக்தி குறைய ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம ரத்தம் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா மிதமான உணவு, உடல் பயிற்சி இதெல்லாம் செஞ்சு உடம்புல வந்து ரத்தத்தை வந்து தக்க வச்சுக்கணும். ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா உணவுலேருந்து அன்ன ரசமாக மாறி அது ரத்தமாக மாறி மற்ற உடல் தாதுக்களாக மாறும். இப்போ ரத்தமே குறையா குறைவாக இருந்துச்சுன்னா மற்ற உடல் தாதுக்களும் வந்து குறைய ஆரம்பிக்கும், உடம்பு வந்து பலவீனமாகும். ஸோ ரத்தம் வந்து ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். ஒரு மனுஷன் வந்து இளமையோடு இருக்காங்கிறது வந்து எதனோட அடிப்படை நம்ம சொல்லுவோம்? வயதோட அடிப்படையில். அப்படி கிடையாது. ஒருத்தனுக்கு வந்து ரத்தம் குறைவாக இருந்தாவே அவனை வந்து முதுமைங்கிற ஒரு விஷயத்தை வந்து அடைந்து விட்டதாக தான் நம்ம பார்க்கணும். சரி, இந்த ரத்தம் குறைஞ்சிட்டா என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம உடம்புல ஏற்படும்னா உடம்பு ரொம்ப வெளுத்து போயிடும். காலையில் தூங்கி எழுந்துக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கும். உடம்பே வந்து அடித்து போட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப வந்து டயர்டாக இருக்கும். நம்ம உற்சாகமாக இருக்க முடியாது, மந்தமாக இருப்போம். எந்த ஒரு வேலையும் வந்து நம்ம பிளான் பண்ணி செய்ய முடியாது. கவனம் செலுத்துறது ரொம்ப குறைவாக இருக்கும். இதுக்கு எல்லாமே எது அடிப்படைனா உடம்புல ரத்தம் வந்து குறைவாக இருக்கிறது தான் அடிப்படை. ஏன்னா ரத்தம் தான் எல்லா உறுப்புகளும் கனெக்ட் பண்ணுற ஒரு மிக முக்கியமான விஷயம். அப்படி இருக்கிற அந்த ரத்தத்தை துவர்ப்பு சுவை வந்து நல்லா உற்பத்தி பண்ணுற அளவுக்கு அதோட தன்மையில் இருக்குது. ஏன் அதோட சிறப்பு அப்படி என்ன, துவர்ப்பில் அப்படி என்ன இருக்குன்னா Tanin ஒரு விஷயம் இருக்குது. இந்த டேனிங்கிற விஷயம் என்ன பண்ணுதுன்னா நம்ம உணவு சாப்பிடும் போது உணவு குழாயில் இருக்க செல்ஸை வந்து அது சுத்தப்படுத்துது. ரத்தத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கு Tanin வந்து ரொம்ப அற்புதமான வேலை செய்யுது. ஆனால் என்னென்னா டேனினை வந்து அப்படியே நம்ம எடுத்துக்க முடியாது. அப்படியேனா சேனைக்கிழங்குல வந்து Tanin வந்து அதிகம். அப்போது நம்ம தமிழ் உணவில் என்ன பண்ணுவோம்னா முதல்ல வந்து நம்ம எப்படி தண்ணியில் வந்து வேக வைப்போம். அப்படி தண்ணியில் வேக வைக்கும் போது அந்த டேனினோட கண்டென்ட் வந்து ரொம்ப குறைவாகிடும்.
அதனால் வந்து நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு உடம்புக்கு தேவையான துவர்ப்பு சுவை உடம்புல கிடைக்கிது. இதே Tanin வந்து ரொம்ப அதிகமாக அப்படியே நம்ம இன்டேக் பண்ணோம்னா கிட்னி வந்து பாதிக்கப்படும். கிட்னி சார்ந்த பிரச்சனைகள், யூரின் வந்து இது எரிச்சலாக போகுது, கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகாது, இடுப்பு வலி வர்றது, இதெல்லாம் வந்து Tanin வந்து அப்படியே டைரெக்டாக நம்ம எடுத்துக்கிறது. இப்போது இப்போது இந்த மாதிரி தண்ணியில் வேக வச்சு நம்ம எடுக்கும்போது அந்த டேனினோட கண்டென்ட் வந்து ரொம்ப குறைவாயிடும். அப்போ உடம்புக்கு தேவையான அளவு Tanin வந்து கிடச்சிடும். இதுதான் தமிழரோட சிறப்பான உணவு முறையில் இத்தனை விஷயங்களை வந்து நுட்பமாக அவங்க ஆராய்ஞ்சு நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் உணவு முறையே ரொம்ப மாறிடுச்சு. பீஸா, பர்கரு, மேற்கத்திய கலாச்சார உணவுகள் வந்து ரொம்ப நம்ம விருப்பப்படுறோம். அது எல்லாம் வந்து உடம்பை வந்து சீரழிக்கக்கூடிய விஷயங்களை வந்து கொண்டு வருது. அப்போ துவர்ப்பு சுவைக்கு உண்டான உணவுகள் என்னென்னா அருகம்புல், அத்தி, இத்தி, நாவல், அரசு, அரச மரம். ஆமாம், அதில் வந்து அரச இலையை நம்ம எடுக்க எடுத்து சாப்பிடலாம். அது எப்படி சாப்பிடணும்னா, அதாவது ரொம்ப முத்துன அரச இலையாக இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப இளமையான இலசான அரச இலையாக இருக்கக்கூடாது, ஒரு மிதமான அளவு. அதை வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணக்கூடாது. அதில் மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி இருக்கும், ஷைனிங்காக இருக்கும், அதுதான் வந்து ஓசோன் லேயர். அந்த காம்பை நீக்கிட்டு அப்படியே தொடச்சிட்டு நம்ம வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்லாம், ஒன்று சாப்பிடலாம். இது வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டாலும் உடம்புல வந்து ரத்தத்தோட அணுக்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், துவர்ப்பு சுவை வந்து பேலன்ஸாக இருக்கும். அறுசுவையும் இருக்கிற ஒரு விஷயம் வந்து நெல்லிக்காய் தான். டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா துவர்ப்பு சுவை உடம்புல வந்து சரியான அளவில் இருக்கும். அடுத்தது வந்து அருகம்புல், அத்தி, இந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டாலும் நம்ம துவர்ப்பு சுவை வந்து அதிகமாக இருக்கும். வாழைப்பூலையும் துவர்ப்பு சுவை உண்டு, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த துவர்ப்பு சுவை வந்து அதிகமாகும்போது என்ன ஆகும்னா, கை கால் குடைச்சலாக இருக்கும், திமிர் பிடிச்ச மாதிரி இருக்கும். இது எல்லாம் வந்து உடம்புல வந்து துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கிறதுக்கான காரணங்கள். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, நம்ம நகைக்கண்கள்லாம் நம்ம தெரியும். நகை வந்து ரொம்ப வெளுத்து போயிருந்துச்சுன்னா துவர்ப்பு சுவை வந்து ரொம்ப குறைவாக இருக்குன்னு அர்த்தம், ரத்தம் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். இதே வந்து நகைக்கண்ணு நகைக்கண்ணில் வந்து ரொம்ப அதிகமாக டார்க்காக ரத்தம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரத்தத்தோட அளவு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதிகமாகும்போது தான் இந்த மாதிரி கால் குடைச்சல், திமிர் பிடிக்கிறது, அது எல்லாமே வரும். பொதுவாக ரத்தத்திலும் அதிகமாக இருந்து கொழுப்போட அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக துவர்ப்பு சுவையை குறைச்சிக்கணும், புளிப்பு சுவையை நம்ம குறைச்சிக்கணும். ஸோ சுவை அடிப்படையில் உணவுகளை நம்ம எடுக்க ஆரம்பித்தாவே உடம்புல வந்து பாதி பிரச்சனை இருக்காது. ஸோ ரத்தம் ஒருத்தனுக்கு நல்ல அளவில் இருந்தாவே, சரியான அளவில் இருந்தாவே அவன் எப்போவுமே இளமையோடு இருக்கலாம். இளமையான வயசில் அவனுக்கு ரத்தத்தோட அளவு குறைஞ்சா அவன் வந்து முதுமைக்கான விஷயத்தை தான் அவன் அப்போ செயல்பாடை நம்ம கொண்டு வர முடியும். அதாவது எப்படின்னா, அவனுக்கு ஒரு விஷயத்தை வந்து செய்ய முடியாது.
ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்த முடியாது, தொலைநோக்கு பார்வையில் வாழ்க்கையை நடத்த முடியாது. அந்த அளவுக்கு துவர்ப்பு சுவை ஒரு மனிதனோட ஆரோக்கியத்திற்கு மிக அவசியமானது. அப்போ துவர்ப்பு சுவை சார்ந்த உணவுகளை தொடர்ந்து எடுங்க. அது சார்ந்த பிரச்சனைகள் வராமல் உடம்பை வந்து ஆரோக்கியமாக பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.